வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அவரைக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு பொரியல் பண்ண போகிறோம். அவரைக்காய் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இதில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டையும் கழுவிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டுருங்க. உருளைக்கிழங்கு அவரைக்காய் அந்த ரெண்டையும் ஒன்றா போட்டு நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. அநேகமாக எல்லாருமே வந்து அவரைக்காய் கூட கேரட் போட்டு தான் பண்ணுவாங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இந்த அவரைக்காயை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுருங்க. போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நல்லா குக்கரில் வெயிட்டை போட்டு ஒரு 2 விசில் இல்லை 3 விசில் வச்சு இறக்கிருங்க. அப்புறம் இங்கே அரைக்கிறதுக்கு நம்ம வந்து ஜாரில் மிக்சியில் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், பூண்டு, வெங்காயம் விருப்பம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இல்லை வெறும் தேங்காய் பூ மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. 1 2 அரைச்சா கூட போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லை. 1 2 அரைச்சிக்கோங்க. வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே உருளைக்கிழங்க பொடியாக கட் பண்ணிட்டேன். அவரைக்காயை லேசாக அப்படி லேசாக கையில் வச்சு இப்படி லேசாக புழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்டு காஞ்ச உடனே சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நாம் இங்கே எடுத்து வச்சுருக்க கிழங்கையும் அவரைக்காயும் போட்டுருங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து போட்டு விறகிடணும். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா போதும், அவரைக்காய் பொரியல் ரெடி. அவரைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த பொரியல் ரெடி. டெய்லி வெறும் தனி அவரைக்காய் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வைக்கும்போது ஒவ்வொரு விதமாக சேர்த்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டிருக்கேன். இன்னொரு நாள் கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை வேக வச்சு அதையும் இது கூட போட்டு பண்ணிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட கிடைக்கும். Thank you.